அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Dindigul Jafar biryani. நான் உங்கள் ஃப்ரெண்டு யாசின். இப்போ நான் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இங்கேருந்து விருதுநகருக்கு போயிட்டு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கிலோ சமையல் பண்ணியிருந்தோம். அந்த சமையலை பார்த்தீங்கன்னா வீலாக மாதிரி நம்ம உங்களுக்கு வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பிரியாணி, தால்ச்சா, தயிர் பச்சடி, சிக்கன் கிரேவி, நூறு கிலோ அளவுக்கு சிக்கன் கிரேவி, பிரெட் அல்வா பண்ணியிருந்தோம். பிரெட் அல்வா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி எப்படி சமைக்கிறது, வீட்டில் எப்படி சமைக்கிறது ஒரு அஞ்சு பேர்த்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு எப்படி சமைக்கிறது அது சம்மந்தமான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்க மறக்காம பாருங்க. இந்த வீடியோல ஸ்பெசிஃபிக்கா நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, நூறு கிலோ சிக்கனை எப்படி கிரேவியா பண்றதுங்கிறத, அந்த எவ்வளவு ஒரு குவான்டிட்டி வேணுங்கிறத ஃபுல்லா சொல்லியிருக்கேன். மட்டன் பிரியாணிக்கு அங்கங்க சொல்லியிருப்பேன். ஏன் நான் ஃபுல்லா டீட்டெயிலாக சொல்லல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பண்ற ப்ராசஸ் மட்டும் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இதே மாதிரி ஒரு வீடியோ இரநூறு கிலோ மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது ஃபுல் குவான்டிட்டியோட கொடுத்துருக்கேன் நான். அதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வாங்க நம்ம விருதுநகருக்குள்ள போகலாம். உலை காஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, நார்மலா உலை காயாம எதையும் உலை காய வைக்கணும். காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வறுத்த ரஸ்கை வந்து நம்ம நல்லா போட்டு நல்லா கிண்டணும். இதோடைய ஃபுல் வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், மறக்காம பார்த்துருங்க. மணி காலையில பார்த்தீங்கன்னா மணி ஏழு ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பருப்பு நல்லா வேக வச்சுட்டோம். தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இங்க எண்பது படி சமைக்கிறோம், நூத்தி இருபத்தஞ்சு கிலோ சமைக்கிறோம். நம்ம கூட யார் வந்திருக்காங்கன்னா நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஸ்ரீதர். அப்பப்போ இவரு கேமராமேனாவும் இருப்பாரு. குட்டி சேக்கு வந்திருக்காப்புல. மொத்தம் மூணு தேக்கில் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு, மூணு வட்டலா சாப்பாடு ஆகிட்டு இருக்கோம். நம்ம ரெகுலரா பண்ற மாதிரி எண்ணெய் நெய் எல்லாமே நம்ம ஊத்திட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கறியை வந்து ஆட் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா கறி வந்துருச்சு. கறி பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வாங்கியிருக்காங்க. மட்டன் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பத்தஞ்சு கிலோ மட்டன். தெரியும் பாருங்க, நல்லா இலசா இருக்கும் பாருங்க.
இந்த மாதிரி கொழுப்பாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி கறி பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணிக்கு ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ கிட்ட வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதை நம்ம தனியாக பிரித்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் கோழி சாப்ஸ்க்கு சிக்கன் நல்லா ஒரு நூறு கிலோ அளவுக்கு ரெண்டு மூணு தடவை கழுவு கழுவி ஊற வச்சிருக்கோம். கொஞ்சம் ஒரு அரை லிட்டரு வினிகரை ஊற்றி ஊற வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதை அள்ளி மஞ்சத்தூள் போட்டு நம்ம சிக்கன் சாப்ஸ் ஏற்றுவோம். இப்படி ஏன் விசிறாங்க அப்படின்னா, சில இடங்கள்ல வந்து விறகு நல்லா எரியாது, புகை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விசிறும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறகு ஈஸியாக பிடிச்சிக்கும். அதுக்காக அப்படி விசிறி விசிறிக்கிட்டே இருப்போம். ஈஸியாக விறகு நல்லா பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும். ஆ கறி போடலாமாப்பா? ஆயிடுச்சான்னு பாருங்க, நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. மசாலா நல்லா வதங்குது. பாத்தீங்கன்னா என்ன நம்ம வந்து இங்க விருதுநகர்ல சமைச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வட்டாக்கு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோ கிட்ட கணக்கு வரும். எண்ணெய், நெய், புதினா பெரிய கணக்கு வதக்கிட்டேன். வதங்கினதுக்கப்புறம் மட்டன் நான் போட்டுருக்கேன். ஒரு வட்டாக்கு நாற்பத்தஞ்சு கிலோ மட்டன் வருது. மட்டன் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி கொழுப்பு சேர்ந்துருந்தா அது நல்ல மட்டன், அதாவது குட்டி இலசுன்னு அர்த்தம். ஸோ அதனால பத்து நிமிஷம் வேக்காடு மசாலா இறங்க. இங்க நம்ம நூறு கிலோ அளவுக்கு கோழி சாப்ஸ் பண்ண போறோம். பத்து நிமிஷம் நம்ம வினிகர்ல ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு கழுவு கழுவுனதுக்கு அப்புறம் இப்ப மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு கோழி ஃபுல்லா அரிசி கூடையில அள்ளுறோம். இது என்ன ஆகும்னா இந்த கெட்ட தண்ணி ஃபுல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வேக வைப்போம் தனியா. அதே டைம்ல இங்க அரிசி அளந்துட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு மொத்தம் மூணு வட்டா போறதுனால நூத்தி இருபத்தஞ்சு கிலோ அரிசியை மூணா டிவைட் பண்றோம் நம்ம. இப்ப கழுவி வச்ச சிக்கனை நம்ம வட்டால போட்டு ஃபர்ஸ்ட் வேக வச்சிருவோம். எதுக்காக முதல்ல நம்ம வேக வைக்கணும் அப்படின்னா, மசாலாவோட போட்டு வதக்கணும் அப்படின்னா சிக்கன் வந்து சல்லி சல்லியா நொறுங்கிடும் கிண்டும் போது. அதனால என்ன செய்வோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லா சிக்கனையும் மொத்தமா போட்டு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் லைட்டா கொதி விட்டுட்டு எடுத்துருவோம். சிக்கனை தனியா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் மசாலா போட்டு வதக்கிட்டு பச்சை வாடை போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து சாப்ஸுக்கு ஏத்தணும் அப்படின்னா சிக்கனும் உடையாது, மசாலா நல்லா வதங்கி இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்றோம்.
நம்ம நூறு கிலோ சிக்கன் போட்டுட்டோம். சாப்பாடுகளை பார்த்து தெரியும், சிக்கன் போட்டாச்சு. இது எல்லாமே ஸ்கின் அவுட் பண்ணி தான். சில பேர் ஸ்கின்னோட சாப்பிடுவாங்க. பர்சனல் சஜஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னோட ஸ்கின் அவுட் பண்ணீங்கன்னா மசாலா டேரெக்டாக சிக்கனுக்குள்ளே இறங்கும். ஸ்கின்னா ஸ்கின்லேயே வந்து மசாலா இருக்கும், உள்ளே வந்து இறங்காது. அதனால வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஸ்கின் அவுட் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்றேன். இது வந்து ஒரு நூறு கிலோங்கிறதுனால நான் கிட்டத்தட்ட முக்கால் பாக்கெட் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூட போடுங்க. தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் அளவு.
போட்டோ எடுக்கிறீங்க, போட்டோ எடுக்க சொல்கிறாங்களா?
தயிர் ஊற்றியாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காய மசாலா, சின்ன வெங்காயம் என்னென்ன என்ன இது இஞ்சி, இஞ்சி மசாலா, பூண்டு, பச்சை மிளகாய் பூண்டு, பட்டை ஏலக்காய் போடு, ம் உப்பு, லெமன் அஞ்சு கரண்டி ஊத்துறாரு. இப்ப நம்ம வந்து அரிசி ஊற போட்டுக்கலாம். ஏன் இந்த மாதிரி அரிசியை கழனி எடுக்கிறோம் அப்படின்னா, கழனி எடுத்தாதான் அரிசி ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. இந்த வெள்ளையா இருக்கு பாருங்க பால், அரிசி எந்த அளவுக்கு வந்து நல்லா பனைஞ்சு இந்த பால் தண்ணியை வெளியே எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பாடுல வந்து அரிசி ஒட்டாது. நீங்க வந்து சரியா கழனி எடுக்காம விட்டுட்டீங்க, உடனே மொத கழனிலேயே நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆக ஆரம்பிச்சிடும், சாப்பாடு ஒன்னோட ஒண்ணு ஒட்ட ஆரம்பிச்சிடும். பார்க்க பருக்கையாத்தான் இருக்கும், ஆனா சாப்பாடு ஒண்ணு ஒண்ணு சிக்காயிக்கும். அது காரணம் வந்து இந்த வெள்ளை பால் தான். ஸோ ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவு கழுவிட்டு இந்த பால் இல்லாத அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா மட்டும் தான் சாப்பாடு நல்லா பொலிவா வரும். மசாலா நல்லா வெந்துருச்சு. மசாலா பாருங்க, பச்சை மிளகாவோட கலர் மாறிடுச்சு. நல்லா பச்சை மிளகாவோட கலர் மாறிடுச்சு. அப்ப கறி ஆட்டோமேட்டிக்கா வெந்திருக்கும். ரெண்டாவது செக் பண்ணி பார்த்தோம்.
பிச்சா இந்த பிக்கிற பக்குவம் இருந்தா இருந்துச்சுன்னா சுடுது. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு, நம்ம உலை ஊற்றிடலாம். ஸோ எவ்வளோ எவ்வளோ மசாலா ஒரு வட்டாக்கு எத்தனை எவ்வளோ மசாலா போட்டிருக்கோங்கிறதெல்லாம் நம்ம இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாயுடு மஹாலில் பண்ணதில் இரநூறு கிலோவில் ஒரு வட்டாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிலோ கணக்கு வச்சு நம்ம மசாலா போட்டிருப்போம். அதே மசாலா தான் இதுக்குமே பெருசாக அதே மசாலா. கறி வெந்துருச்சு, நம்ம உலை ஊற்றலாம். இப்போ ஒரு ஒரு குடம் தண்ணி ஊற்றிருக்கோம், உலை ஊற்றிடலாம். இதோட இது இதே ஃபார்மெட்டில் வீட்டில் நம்ம அஞ்சு கிலோ எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு வீடியோ வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாக்ஸில், அதை மறக்காம பாருங்க. அதே மாதிரி வீட்டில் அரை கிலோ எப்படி சமைக்கிறது, முக்கால் கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி சமைக்கிறது, அதோடைய வீடியோ நம்ம ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை மறக்காம நீங்கள் வீடியோவில் பாருங்க. அதோடைய வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காம அதை பாருங்க. இப்போ நம்ம வந்து உலை தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டோம். மசாலா மசாலால தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விட்டு நம்ம மூடியை போட்டுடலாம். மூடியை போடு மச்சி. இன்னும் கொஞ்சம் உடையணும். மூணுக்கு உலை ஊற்றி விட்டுருங்க. இது ரெண்டாவது ஊற்றுங்க அடுத்து. ஆமா, இங்க பாத்தீங்கன்னா ஆவி வந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பாதி பச்சையா இருக்கும், பாதி வெந்திருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காரணம் என்ன, ஃபர்ஸ்ட் கீழே போட்டது சூடு ஏறி வெந்திருக்கும், மேல வேகாது. அதுக்காகத்தான் ஒரு ஆவி வந்த உடனே ஒரு பெரட்டு பெரட்டணும்னா கீழே இருக்கு மேல வந்துடும், மேல இருக்கிறது கீழே போயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா பத்து நிமிஷம் வெந்து முடிச்சிடும். அப்புறம் வந்து அரிசி எடுத்துட வேண்டியதுதான்.
சொல்லியா?
இப்ப கறி வந்துருச்சு.
ஏய் வேணாம்டா,
இப்ப வந்து கூடையில அள்ளி போடுறோம்.
அள்ளி போடுற அள்ளி போடுற.
அள்ளி போட்டு தண்ணியை வடிகட்டி திருப்பி என்ன செய்யறோம், மசாலா இறக்குறோம். மசாலா இறக்கி நல்லா தண்ணி டையாகும். திருப்பி கறியை கொட்டுறோம். கறியை கொட்டுறது உப்பு காரம் பார்த்து பெப்பர் தூள் போட்டு இறக்குறோம். முடிஞ்சு போச்சு போங்க.
எங்க போறது? சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம சிக்கன் அள்ளி தண்ணி வடிகட்டிட்டு இன்னொரு வட்டால போட்டு வச்சிடலாம். ஃபுல் சிக்கன் அள்ளினதுக்கு அப்புறம் மசாலா போட்டு பெரட்டினது, மசாலா போட்டு வதக்குனதுக்கு அப்புறம் இந்த சிக்கனை போட்டு பெரட்டலாம். போட்டு தம்பி.
போதுமா? தண்ணி போட்டாச்சு. மூடி மேல ஃபுல்லா தண்ணி போட்டு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தம்ல வச்சுட்டாக்கா சாப்பாடு ரெடி ஆயிடும். அப்புறம் இருபத்தி நிமிஷம் வந்து தம்ம வரைக்கலாம். அதே மாதிரி தான் மிச்சம் ரெண்டு வரைக்காக நம்ம தம் போட போறோம். அதே போட்டு எடுத்துறீங்க, அதே நீங்க போட்டு எடுத்துறீங்க, வெளியே வந்து போட்டு. கருவேப்பிலை வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நூறு கிலோ பொரிக்கிறதுனால ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு எண்ணெய். இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் சாப்ஸ்க்கு மசாலா போட போறோம். இது என்னென்ன இருக்கு ஐட்டம் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு கிலோ அளவுக்கு, பெரிய சின்ன வெங்காயம் நாலு கிலோ, பூண்டு வந்து ரெண்டரை கிலோ, இஞ்சி ஒன்றரை கிலோ அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அது இல்லாம தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதோட சக்தி சில்லி சிக்கன் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் கணக்கு வச்சுக்கோங்க.
பாப்பா சுந்தரே வா.
அப்போ வந்துட்டு நூறு கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருபது பாக்கெட் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிடலாம். இப்போ சோம்பு பொடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சோம்பு பொடி. சோம்பு பொடி நூற்றம்பது கிராம் போட்டுக்கலாம் நம்ம. போடுங்க, நூற்றம்பது கிராம் அளவுக்கு சோம்பு பொடி, அதே நூற்றம்பது கிராம் அளவுக்கு சீரக பொடி. மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மசாலாவை நம்ம ஊற்றி வச்சிருக்க எண்ணெயோட போட்டுடலாம். கொடுத்தா போட்டிருக்க மசாலா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா வதங்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிக்கன் வந்து தண்ணி வெளியே வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை படி அளவுக்கு தண்ணி ஊற்ற போறேன். ஊத்துனதுக்கு அப்புறம் இந்த மசாலா நல்லா வத்துனதுக்கு அப்புறம் செமி கிரேவியா கேட்டிருக்காங்க. வத்துனதுக்கு அப்புறம் சிக்கனை போட்டுன்னு இறக்கிடுவோம். ஏன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் சிக்கனை வேக விட்டீங்கன்னா உடஞ்சு போயிடும். அதனால நல்லா மசாலா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் சிக்கனை தூக்கி போட்டுரும், நம்ம போறோம், சரி பண்றோம், அவ்வளவுதான். தம்பி ஒன்றரை படி தண்ணி ஊத்துப்பா, ஊத்துப்பா. உப்பு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த உப்பவே சரியா இருக்கு. அதனால வந்துட்டு மசாலா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் பத்தலைனா மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உப்பு போட்டுக்கலாம். ஊத்து ஊத்துப்பா. நல்லா மசாலா ஒரு half an hour to one hour வதங்கட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம கிண்டலாம். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பழத்துடைய சாறு ஊத்தலாம். எலுமிச்சம் பழத்துடைய இருபத்தஞ்சு பழம் சாறு ஊத்த போறோம் நம்ம. போதும் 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 போதும்.
தம் ஆயிருச்சு. தம் அடிச்சு பார்க்கலாம்.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. சும்மா சாப்பிடுங்க. சாமி தான் அடிச்சுட்டு சாப்பிடுங்க. சும்மா சாப்பிடுங்க. தண்ணி சாப்பிட்டு பாருங்க எப்படி வந்து.
இங்கிருச்சு. நம்ம வேக வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தள்ளி உள்ள
ஃபோன் எங்கடா வச்சிருக்கேன்?
இது எல்லாமே முடிஞ்சுச்சு. பெப்பர் மட்டும் மேலே வந்து ஒரு ஐம்பது கிராம் போடுறேன். அதெல்லாம் மல்லித்தழை. செமி கிரேவி கேட்குறேன், செமி கிரேவியா போட்டு எடுத்துக்கோங்க.